வணக்கம் மக்களே, நம்ம கோயம்புத்தூர்லேருந்து ஐம்பத்தி ரெண்டாவது கிலோமீட்டரில் ரெண்டு ஏக்கர் பூமி ஐம்பத்தி ரெண்டு லட்சத்துக்கு கொண்டு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கி ஒரு ரெசார்ட்டு, ஒரு காட்டேஜ், ஒரு ஹோம் ஸ்டே எது வேணால் பண்ணிக்கலாம். ஏன் ஃபார்மிங் கூட பண்ணிக்கலாங்க. அப்படி ஒரு ப்ராப்பர்ட்டி இந்த ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கேன். ஒரு ஒன் எயிட்டி டிகிரி வியூ பாயிண்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நல்ல லொக்கேஷனில் டாப் வியூவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ள பார்த்தீங்கன்னா மாமரம், பலா மரம், முந்திரி மரம், ஈட்டி மரம், தேக்கு மரம், சில்வர் ஓக்கு இப்படி தான் இருக்குது இந்த லேண்டுக்குள்ளே. இந்த பூமி அழகான ஒரு செம்மண் பூமிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக கூட வச்சுக்கலாம். ஏன் ஒரு ஃபார்மிங் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டி. ஏன் உங்களுக்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கூட கட்டிக்கலாங்க. டாப்பில் இருக்க டாப் கிளாஸ் ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ப்ராப்பர்ட்டி லோ பட்ஜெட்டில் இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. ரெண்டு ஏக்கரையும் சேர்த்து ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மட்டும்தான். ஒரு ஒன் எயிட்டி டிகிரி வியூ பாயிண்டில் இருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே போகணுங்க. ஒரு நூறு மீட்டருக்கு மண் ரோடு இருக்குதுங்க. லேண்ட் வரையுமே கார் வருங்க. அப்படி ஒரு லொக்கேஷன் இந்த ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கேன். க்ரீன்ஃபுல்லான லொக்கேஷன் லேண்டு வாங்க நினைக்கிறேன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். லோ பட்ஜெட் லேண்டு வேணுமா நமக்கு கால் பண்ணுங்கள். நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணி வச்சுங்க. இதோட ஃபுல் வீடியோ நம்ம யூடியூப் சேனல் இருக்குது மக்களே.